கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் வட்டம் பாலேப்பள்ளி ஊராட்சிக்கு உட்பட்ட எலத்தகிரி பாஞ்சாலி நகரில் 2ஆம் ஆண்டு கன்று விடும் விழாவில் 200 கன்றுகள் பங்கேற்பு. குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த கன்றுகளுக்கு பரிசு தொகை உள்ளிட்ட பல்வேறு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிராமங்கள் தோறும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு எருது விடும் திருவிழா மற்றும் கன்று விடும் திருவிழா தீவிரமடைந்துள்ளது. இந்த நிலையில் கிருஷ்ணகிரி பாலேப்பள்ளி ஊராட்சிக்கு உட்பட்ட எலத்தகிரி பாஞ்சாலி நகரில் நடைபெற்ற பொங்கல் பண்டிகையை ஒட்டி 2ஆம் ஆண்டு மாபெரும் கன்று விடும் திருவிழா நடைபெற்றது. இவ்விழாவில் பர்கூர், மத்தூர், வேப்பனப்பள்ளி, குருநாயனப்பள்ளி, வரட்னப்பள்ளி, கந்திக்குப்பம், திருப்பத்தூர் என மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து 200 கன்றுகள் பங்கேற்றிருந்தன. அரசின் வழிகாட்டுதலின்படி நடத்தப்பட்ட இந்த கன்று விடும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து கன்றுகளும் வாடி வாசலுக்கு கொண்டு வரப்பட்டது. பின்னர் ஒவ்வொரு கன்றுகளாக அவிழ்த்து விடப்பட்டது. இதில் 100 மீட்டர் தூரத்தை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த கன்றுகளின் உரிமையாளர்களுக்கு ரொக்க பரிசுகள் உள்ளிட்ட பல்வேறு பரிசு பொருட்களும் வழங்கப்பட்டது. இந்த கன்று விடும் விழாவினை ஆயிரம் கணக்கான மக்கள் மத்தியில் அவிழ்த்து விடப்பட்ட கன்றுகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள். இந்த கன்று விடும் விழாவினை எலத்தகிரி பாஞ்சாலி நகர் ஊர் கவுண்டர் மற்றும் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
வெள்ளைப்புறம் சென்டர்ல போற. சூப்பர் ஜம்ப். அடடடா. ஏய், கண்ணு சூப்பரா ஜம்ப் போடுறாப்பா. தயவுசெய்து நம்பர்லாம் மறக்காதீங்க. சென்டர் ரைட். அடடடடடடா. சென்டர், ரைட் சைடு, ரைட் சைடு. பிரேக்கர் அப்பா, சார், நின்னுக்குச்சு. நின்னுக்குச்சு அப்பா. ரைட் சைடு, சென்டர், சென்டர், சென்டர். ஓடி. சென்டர், சென்டர். சூப்பரா போறேன் சார். ரைட் சைடு, ரைட் சைடு. கண்டிப்பா. 5 செகண்ட் 53 பாயிண்ட், 5 செகண்ட் 53 பாயிண்ட். ஆமா. அவர் யாரு சொல்லி 19 பாயிண்ட், 6 செகண்ட் 19 பாயிண்ட். வாழ்த்துக்கள் தலைவா. டோக்கன் நம்பர் 96. கொண்டு வா தலைவா, கொண்டு வா நர்சி. டோக்கன் நம்பர் 96 நம்பர் காளை கண்டிப்பா. 6 செகண்ட் 87 பாயிண்ட். கண்டிப்பா வராங்க. நாங்க லெஃப்ட் ரைட் சைடுல கொண்டு போ. குச்சிருக்கோ தலைவா, குச்சிருக்கோங்க, குச்சிருக்கோ, குச்சிருக்கோ, குச்சிருக்கோ தலைவா. 5 செகண்ட் 76 பாயிண்ட், 5 செகண்ட் 76 பாயிண்ட். வாழ்த்துக்கள் தலைவா. முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா காலை. புய, புய, புய.